அனைவருக்கும் வணக்கம். நல்ல சொசைட்டி உருவாகணுங்கிறதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசிட்டு இருக்கேன். செந்தில் பாலாஜிக்கு உண்மையாலுமே கொழுப்பு ரொம்ப அதிகம்னு நினைக்கிறேங்க. நேத்தி அண்ணாமலை வந்து மாநில தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்படுகிறார் அப்படிங்கிற விஷயம் உறுதியானதுக்கு அப்புறம் கரூர்ல இருக்கக்கூடிய பண்ணை வீட்டில் வச்சு ஆடு வெட்டி போட்டிருக்காரு. இந்த கரூர் கேங்குன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த கேங்கில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கூப்பிட்டு ஆடு வெட்டி சாப்பாடு போட்டு ரொம்ப அதை செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. எதுக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். அண்ணாமலை வந்து மாநில தலைவர் பதவியில் இல்லை அப்படின்னா திமுகவுக்கு அது வந்து ஒரு பெரிய சந்தோஷமான விஷயமா இருக்கும். அப்பாடி ஒரு டார்ச்சர் குறைஞ்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அவ்வளோ விஷயங்களை அண்ணாமலை வந்து திமுகவுக்கு எதிரான விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணி வெளியில கொண்டு வந்தது நமக்கு தெரியும். இதை தாண்டி செந்தில் பாலாஜிக்கு வந்து தனிப்பட்ட முறையிலையும் அண்ணாமலை மேல வந்து ஒரு பெரிய கோபம் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா senthil balaji அண்ணாமலை போட்டிருந்த ஒரு வாட்சோட பில்லை கேட்க போய் தான் செந்தில் பாலாஜியோட பேரே வந்து bail அமைச்சர் அப்படின்னு மாறி இருந்தது. ஸோ இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து அது ஜெயில் அமைச்சர் அப்படின்னு கூட மாறலாம். ஸோ அந்த அளவுக்கு தனிப்பட்ட முறையில வந்து செந்தில் பாலாஜிக்கும் அண்ணாமலைக்கும் இடையில வந்து அந்த வன்மம் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ ஜெயிலேருந்து வந்ததுக்கு அப்புறம் கூட senthil balaji வந்து ஒரு நோன்பு அந்த விழாவில் கலந்துக்கிட்டப்போ என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு நீங்க மறந்துருக்கலாம், எனக்கு ஞாபகம் இருக்கு, சொல்லிடுறேன். அதாவது பல ஆடுகளை வெட்டி அந்த விழா கொண்டாடினா அது வந்து ரமலான், இதுவே ஒரே ஒரு ஆட்டை வெட்டி அதை அந்த விழா கொண்டாடினா அது வந்து தேர்தல் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் அப்படிங்கிறத சொல்லி அண்ணாமலையை இன்டைரக்டா அதை மாதிரி திட்டியிருந்தாரு. ஸோ அந்த வன்மம் அப்படிங்கிறது senthil balaji மனசுல இருந்துகிட்டே இருந்திருக்கு. ஸோ அதுக்காக நேற்று இந்த ஆடு வெட்டி இந்த ரெண்டு மீனிங்ல எடுத்துக்கலாம். ஒன்று சந்தோஷத்துல கொண்டாடினாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம், இன்னொன்று அந்த ஆடு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதை மீன் பண்ணி வெட்டிட்டோம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி இதை செஞ்சிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். பட் இதை செஞ்ச உடனே அண்ணாமலை வந்து ரொம்ப அப்செட் ஆயிடுவாரு அப்படின்னு நினைச்சிருப்பாங்க போல. பட் ஆனா அண்ணாமலை இவங்க செஞ்ச இந்த விஷயம் அண்ணாமலை காதுக்கு போனதுக்கு அப்புறமா அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, a new digital meter scam is producer by senthil balaji udhayanidhi stalin அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் அப்படிங்கிறத போட்டு விட்டுருக்காங்க. அதாவது இந்த டிஜிட்டல் மீட்டர், தமிழ்நாட்டு மின்சாரத்துறையில இந்த டிஜிட்டல் மீட்டர் scam அப்படிங்கிறது ரொம்ப நாளா பேசப்பட்டு இருக்குல்ல. ஸோ அதுல நமக்கு தெரிஞ்சது எல்லாம் என்ன அப்படின்னா, senthil balaji தான் இந்த விஷயத்துல வந்து பெரிய அளவுல இன்வால்வ் ஆயிருப்பாரு, அவர் மேலதான் இந்த குற்றச்சாட்டெல்லாம் வரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். பட் நேற்று அண்ணாமலை என்ன விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதுல senthil balaji மட்டும் கிடையாது, உதயநிதி ஸ்டாலினுக்கும் பங்கு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ அது சம்பந்தமான scam என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் சீக்கிரம் வெளிவரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு ஆல்ரெடி தெரியும், அந்த டிஜிட்டல் மீட்டர்ல dmk வந்து பெரிய அளவுல scam பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் உறுதி செய்யப்பட்டது தான். அது எப்படி செஞ்சிருக்காங்க, எவ்வளவு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இன்னும் ப்ராசஸ்ல இருக்கக்கூடிய தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா ஏற்கனவே இந்த டிஜிட்டல் மீட்டரை வந்து அதானி குரூப் ஆஃப் கம்பெனிஸ்க்கு தான் கொடுத்துருந்தாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்க தான் டிஜிட்டல் மீட்டர் கொடுக்கணும்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதுக்காக பல ஆயிரம் கோடி அதானி குரூப்ஸ்ல இருந்து dmk வந்து பணம் வாங்கியிருந்தாங்க, லஞ்சமா வாங்கியிருந்தாங்க அப்படிங்கிறது தான் ஆல்ரெடி இருந்த குற்றச்சாட்டு. அதுக்காக தான் ஸ்டாலின் அதானியோட அவர்களுடைய மீட்டிங் நடந்தது அப்படின்னே சொல்லப்பட்டது. பட் இதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூவா மாறினதுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதானி குழுமத்துக்கு கொடுத்திருந்த அந்த டிஜிட்டல் மீட்டர் அந்த ஒப்பந்தத்தையே கேன்சல் பண்ணிட்டு நாங்கள் வேற யாருக்கோ கொடுக்க போறோம் அப்படின்னு பின்வாங்கினாங்க. அப்பவே எல்லாருக்கும் ஒரு பெரிய சந்தேகம், இவங்க கிட்ட தப்பு இல்லை அப்படின்னா இவங்க ஏன் ஒரு குற்றச்சாட்டு வருது அப்படின்னா தப்பு இல்லைன்னா அது தப்பு இல்லைன்னு நிரூபிக்க வேண்டியதானே, ஏன் பின்வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்தது. ஸோ இப்போ அண்ணாமலை சொல்லியிருக்க விஷயம் அப்படிங்கிறது இதை உறுதி பண்ணியிருக்கு. ஸோ இந்த விஷயத்துல இந்த டிஜிட்டல் மீட்டரா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அந்த நார்மல் மீட்டரா இருக்குல்ல, ஸோ அதை டிஜிட்டல் மீட்டரா மாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பெரிய scam பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் உறுதி செய்யப்பட்டிருக்கு. பட் என்ன ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் அப்படின்னா, நம்ம senthil balaji மட்டும் இதுல சிக்குவார் அப்படின்னு நினைச்சோம். பட் உதயநிதியும் இதுக்குள்ள வராரு அப்படிங்கிறது தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி உதயநிதியோட பேரை வந்து நம்ம எந்த ஒரு ஸ்கேம்லையும் வந்து நேரடியா பார்த்துருக்கவே மாட்டோம். ஏதோ பணம் திருடுறாரு அப்படி இப்படின்னு ஒரு பொத்தம் பொதுவா சொல்லுவோம், ரெட் ஜெயண்ட் மூலமாவோ இல்லை அது மூலமாவோ பணம் வாங்குறாரு அப்படின்னு சொல்லுவோம். பட் ஒரு ஸ்கேம்ல பர்டிகுலரா இந்த விஷயத்துல உதயநிதி இன்வால்வ் ஆயிருக்காரு அப்படின்னு எங்கேயுமே அண்ணாமலை கூட எங்கேயுமே சொன்னது கிடையாது. பட் ஃபர்ஸ்ட் டைம் இந்த விஷயத்துக்குள்ள உதயநிதி வராரு. மற்றவங்கெல்லாம் வந்து ரொம்ப நாளா இருந்து வருவாங்க. பட் இவர் அமைச்சரான கொஞ்ச காலகட்டத்துக்குள்ளேயே இப்ப இந்த scam அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள உதயநிதி வந்திருக்காரு. ஸோ இந்த விஷயம் வந்து உதயநிதி காதுக்கும் போயிருக்கு அப்படிங்கிறத செந்தில் பாலாஜிக்கும் உதயநிதிக்கும் இடையில நடக்கக்கூடிய சில விஷயங்களை வச்சு நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா தெரிஞ்சிருக்கும்ல, நம்ம இந்த மாதிரி ஒரு இஷ்யூல மாட்டிருக்கோம், இது வந்து வெளியில எக்ஸ்போஸ் ஆக போகுது அப்படிங்கிற விஷயம் senthil balaji வழியாகவோ இல்லை எப்படியோ உதயநிதி காதுக்கு போயிருக்கும்ல. என்ன அப்படின்னா, senthil balaji வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து கோயம்புத்தூருக்கு உதயநிதியை கூப்பிட்டுருக்காரு. பட் அங்க வந்து உதயநிதி வரேன்னு சொல்லியிருக்காரு. பட் மொதல் நாள் வந்து இல்லை நான் வரல, இதுல வந்து நான் கலந்துக்கிட்டேன் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம மேல வந்து ஒரு ஃபோக்கஸ் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ பண்றாங்க அப்படிங்கிற ஒரு இதுல எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. நான் இப்போ இதுக்கு வரேன் அப்படின்னா அது இன்னும் பிரச்சனையா மாறும், நம்ம அப்படியே வெளியில பாக்குறதுக்கு senthil balaji யாரோ உதயநிதி யாரோ அப்படிங்கிற மாதிரியே காட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறதே, கோயம்புத்தூர்ல நடக்க இருந்த அந்த ஃபங்க்ஷனுக்கு வரேன்னு கமிட்மெண்ட் கொடுத்துட்டு உதயநிதி வந்து கடைசி நேரத்தில் வந்து சில தகவல்கள் வந்து இல்லை நீங்க போகாதீங்க, உங்களை ரேடாருக்குள்ள வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் பின்வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் senthil balaji மட்டும் அந்த ஃபங்க்ஷனை போய் அட்டன் பண்ணி இந்த சம்பவம்லாம் நடந்திருக்கு. ஸோ அவங்களுக்குள்ளேயே அந்த மனசுக்குள்ள வந்து தெரிஞ்சிருச்சு இந்த டிஜிட்டல் மீட்டர் விஷயமான scam அப்படிங்கிறது எக்ஸ்போஸ் ஆச்சு அப்படின்னா உதயநிதியோட பேர் வந்து பெரிய அளவுக்கு டேமேஜ் ஆகும் அப்படின்னு. இதுல என்ன அப்படின்னா, கூறுறதுக்கு உதயநிதிக்கு வேற ஆளே கிடைக்கலையா, senthil balaji கூட போய் கூடியிருக்காரு பாருங்க. ஏற்கனவே அவர் எத்தனை வருஷமா என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு தெரியல. அவர் கூட சும்மா அவர் வச்சிருக்க வாட்சு கூட அவர் போட்டிருக்க ரிங்கு கூட ஏதாவது scam பண்ணும் போல, அந்த அளவுக்கு செந்தில் பாலாஜினாவே scam அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அப்படிங்கிறப்போ வேற ஏதாவது அமைச்சர் கூட வந்து இவர் ஏதாவது லிங்க் வச்சு scam அப்படிங்கிறத பண்ணியிருக்கலாம். பட் senthil balaji கூட பண்ணது அப்படிங்கிறது கண்டிப்பா உதயநிதிக்கு ஒரு பெரிய பேக் ஃபயர் ஆகும்.
பட் என்ன, உதயநிதிக்கும் தோணும்ல, மற்ற அமைச்சர்கள் கூடலாம் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா ஏதாவது கம்மியாக தான் சம்பாதிச்சு கொடுப்பாங்க. பட் senthil balaji அப்படின்னா மொத்த மொத்தமாக அள்ளிட்டு வந்து கொட்டுவார் அப்படின்னு வச்சிருந்துருக்கலாம். ஸோ அவங்களுடைய பதட்டம், அவங்களுடைய இது எல்லாத்தையுமே நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். ஸோ ஏதோ இருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னு கூடிய சீக்கிரம் அண்ணாமலையை கொண்டு வந்து எக்ஸ்போஸ் பண்றாரா, இல்லை இடி வந்து கண்டுபிடிச்சி வெளியில சொல்றாங்களா, இல்லை இதுக்குன்னே நிறைய பேர் இருக்காங்கல்ல dmk செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் வெளியில கொண்டு வர்றதுக்குன்னே, ஸோ அவங்க கொண்டு வராங்களா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இடி வந்து kn Nehru தொடர்புடைய இடங்கள் அங்கெல்லாம் ரைடு நடத்தின விஷயம் அப்படிங்கிறது தெரியும். அதுல வந்து கே நேருவோட தம்பி kn ravichandran அவரு தொடர்புடைய இடங்கள்ல இந்த ட்ரூ டோம் நிறுவனம், இதை மாதிரி சில இடங்கள்ல அந்த ரைடு நடந்த அந்த விஷயம்லாம் நமக்கு தெரியும். அது அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க, இதை மாதிரி நாங்கள் வந்து டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப இல்லீகலாக நடந்திருக்கு, சில டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்திருக்கோம், சில ஷெல் கம்பெனிஸை உருவாக்கி பேங்கு கிட்ட இருந்து இவங்க ஏமாத்தி போலியான டாக்குமெண்ட்டை கொடுத்து அந்த இதெல்லாம் வாங்கியிருக்காங்க, லோன்லாம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம்லாம் ஆல்ரெடி கேள்விப்பட்டதுதான். புது விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இவங்க இந்த ரைடு அப்படிங்கிறத நடத்துனாங்கல்ல, அதுல என்ன விஷயம் தெரிய வந்திருக்கு அப்படின்னா, நகராட்சியில வந்து இந்த ஒப்பந்தம் கொடுக்கறது. ஏன்னா இப்போ நம்ம நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக kn Nehru தானே இருக்காரு, அதுல அந்த அடிப்படையில நகராட்சியில இந்த ஒப்பந்தம் கொடுக்கறது, இல்ல தண்ணி கொடுக்கறது, ஸோ இதை மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்ல. இப்போ ஒரு சென்னை இருக்கு அப்படின்னா சென்னை முழுக்க எவ்வளவு ஒப்பந்தம் அப்படிங்கிறத போட்டு கான்ட்ராக்ட் அப்படிங்கிறத போட்டு அந்த வேலை செய்வாங்க. அவங்களுக்கு தண்ணி சப்ளை பண்ற விஷயமா இருக்கட்டும், நிறைய விஷயம் இருக்குல்ல, இல்ல கிளீனிங் ஒர்க்கா இருக்கட்டும். ஸோ இது சம்பந்தமா இந்த ஒப்பந்தம் கொடுக்கறதுல பெரிய முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த இடி வந்து அபிஷியலா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல நேரடியா kn ரவிச்சந்திரனுக்கும் கே நேருடைய மகன் அருண் நேருக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்பனா துறையோட அமைச்சரே அவர் தான் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய மகனுக்கும் தம்பிக்கும் எங்க போனாலும் தம்பியை விட மாட்டாங்க போல இந்த அமைச்சர்கள். செந்தில் பாலாஜியும் அவர் தம்பியை விட்டது கிடையாது, kn Nehru அவருடைய தம்பியை விட மாட்டார் போல. ஸோ தம்பி kn ரவிச்சந்திரனுக்கும் மகன் அருண் நேருக்கும் இதுல தொடர்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இடி வந்து இப்போ வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னா நேராக நம்மளால புரிஞ்சிக்க முடியும் கே நேருக்கு இதுல தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது. ஏற்கனவே பல அமைச்சர்கள் வந்து இடி வளையத்துக்குள்ள இருந்து பல ரைடு அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போ மூத்த அமைச்சர் கே நேருவும் இதுக்குள்ள வந்திருக்காரு. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் என்ன இடி செய்ய போறாங்க இந்த விஷயத்துல அப்படின்னு. உண்மையாலுமே எனக்கும் ஒரு வருத்தமாக தான் இருக்கு, இடி வந்து எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் இதை மாதிரி விஷயங்கள் வந்து ஒவ்வொரு கேஸ்லையும் வந்து ரொம்ப இழுக்க போடுறாங்க அப்படின்லாம் தோணுது. பட் ஆனால் ஓரளவுக்கு அவங்க இதை மாதிரி ரைட்லாம் நடத்துறதுனால தானே இதை மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னே நமக்கு தெரிய வருது. ஸோ அவங்க ஒரு கைது, இந்த தப்பு நடந்திருக்கு, இதனால இந்த நபரை கைது பண்றோம் அப்படின்னு நடவடிக்கை எடுத்தாங்கன்னா நானும் சந்தோஷம் தான் படுவேன். பட் பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா அதுக்குள்ள வந்து ஐயோ என்னடாப்பா ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறாங்க இடி அப்படின்னு மனசை விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த நம்பிக்கை அப்படிங்கிறது ஒண்ணுமே இருக்காது. இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, மக்களுக்கு எதிரான விஷயங்களை நீங்க வாய்ஸ் அவுட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இது என்னுடைய சேனல் அப்படின்லாம் நினைச்சிக்காதீங்க. மக்களுடைய பிரச்சனையை நம்ம எடுத்து பேசுகிறோம். இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது கருத்து சொல்லணும் அப்படின்னு தோணுச்சுன்னா தாராளமாக நீங்கள் இன்ட்ரோவில் வரக்கூடிய அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய சஜஷன் என்ன அப்படிங்கிறத சொல்லலாம். நன்றி.